நடிகர் திலகம் முதன்முறையாக இயக்குனர் இமயத்துடன் இணைந்து ஒரு படத்தில் நடிச்சிருக்காரு. அது பட்டி தொட்டு எங்கும் பட்டையை கிளப்புச்சு. அதுதான் முதல் மரியாதை. இந்த படத்துக்கும் வழக்கம் போல நெகட்டிவ் விமர்சனங்கள் வந்திருக்கு. அதுவும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே சொல்லியிருக்காரு. இது குறித்து அன்னக்கிளி படத்துக்கு கதை எழுதிய பிரபல கதாசிரியர் செல்வராஜ் என்ன சொல்றாருன்னு பாருங்க. முதல் மரியாதை படத்தை இயக்கியவர் பாரதி ராஜா. அந்த படத்தை பார்த்து ரஜினி இந்த படம் குருட்டு அதிர்ஷ்டத்துல கூட ஓடாதுன்னு சொல்லிட்டாராம். தைரியமா இரியா, இந்த படம் கண்டிப்பாக ஜெயிக்குதுன்னு பாரதி ராஜா என்கிட்ட சொன்னார். Trichy Maris theatre owner Ramasamy படத்தை பார்த்துட்டு செக் கொடுத்துட்டாரு. அவர் திருச்சி தஞ்சாவூர் விநியோக உரிமையை வாங்கினாரு என்கிறாரு கதாசிரியர் செல்வராஜ். குருட்டு அதிர்ஷ்டத்துல கூட படம் ஓடாதுன்னு ரஜினி எதை வச்சு சொன்னாரு என்பது புரியாத புதிராகவே இருக்கு. ஆரம்பத்தில் இந்த படத்தின் ஷாட்களை சிவாஜியை வச்சு பாரதி ராஜா எடுக்கும்போது இங்கே பாருங்க, அங்கே நில்லுங்க, அப்படி பாருங்கன்னு மட்டுமே சொல்லி எடுத்திருக்காரு. அப்போது சிவாஜியும் பாரதி ராஜா எதற்கு அப்படி சொல்கிறார் அப்படின்னு கேட்காம நடிச்சு கொடுத்தாராம். அப்புறம் அதை ஸ்க்ரீனில் பார்க்கும்போது பாரதி ராஜாவை பார்த்து பாராட்டினாராம். அவ்வளோ அருமையான சீன்கள். அந்த மாதிரி ரஜினி எந்த ரசனையில் சிவாஜி படத்தை அப்படி சொன்னார் அப்படின்னு தெரியல. முதல் மரியாதை படத்தின் தயாரிப்பாளர்களில் ஒருவர் அன்னக்கிளி கதாசிரியர் செல்வராஜ். இவர் பாரதி ராஜாவின் பல பாடல்களுக்கு கதை எழுதியிருக்காரு. அந்த வகையில் இந்த படத்தை பாரதி ராஜா அவருக்கு சூப்பர் ஹிட் ஆக்கி கொடுத்திருக்காரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த படத்தை தயாரிப்பதற்கு கதாசிரியர் செல்வராஜ் வீட்டை எல்லாம் அடமானம் வச்சாராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் பாரதி ராஜாவின் இயக்கத்தில் சிவாஜி, ராதா, வடிவுக்கரசி, சத்யராஜ் உட்பட பலர் நடித்த படம் முதல் மரியாதை. இளையராஜாவின் இசையில் பாடல்கள் எட்டு, அத்தனையும் தேன் சொட்டு.